ஹாய் சலோ.
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் STR mahaviran. இந்த வீடியோ என்னண்டா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இன்றைக்கு ஈவ கோபுரா தான் நம்ம சுத்தப்புறோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, இதுக்கு பிறகு கேரக்டர் பவர் மாற்றி வரலாம், சரிங்களா? அப்போ தான் சீக்கிரமாக கொடுப்பாங்க, இல்லாட்டி நாசமாக போவாங்க. கருணா தெரிய மாட்டாங்க. சரி
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வாங்க மாற்றுவோம் பவரை. ஐயோ ஐயோ ஐயோ, கவரச்சி வேற இல்லையா, என்னடா இது. சரி வாங்க, இவ சுற்றுவோமா? இந்த 400 டைமில் எடுக்கலுமா எடுக்கலான்னு பார்க்குறீங்களா? சரி வாங்க பார்ப்போம், சரிங்களா? உங்களோட சேர்ந்து நானும் பார்த்துக்கொள்கிறேன். பயப்படுறதுக்கு ஒன்றுமில்லை, நமக்கு ஒன்று தாராளமாக கிடைச்சே ஆகும், சரிங்களா? இவன் என்னடா தொடச்ச அமௌண்ட்டை போட்டு கிடைக்கான்னு நினைக்காதீங்க. இப்படி பண்ணா தருவாங்க யாருன்னா.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
400 டைமில் வச்சு எடுக்கிறேன்னா கஷ்டம் தானே. நமக்கு லக்கு மட்டும் வாங்க. அதுக்கு முதல் 2-3 கோல்ட்ராயருக்கு சுற்றிட்டு போவாங்க. இதெல்லாம் சுற்றிட்டு கிடக்க வேண்டிய என்ன செய்கிற, அப்போ தான் தருவாங்க, இல்லாட்டி தரவே மாட்டாங்க. இதில் ஒரு 10 கொடுத்துருவோம். என்னடா இது கவரேஜ் பிரச்சனை, சரிங்களா? சரி வாங்க குலுக்குவோமா.
சரி.
அப்பன்னு பார்த்து ஜட்ஜு உள்ள வர.
டே கருணா, டே இந்த கோப்ராவை மட்டும் தாடா. டே டேய் டேய் கோப்ராவை தந்துடுறா. டேய் டேய் இந்தாடா டைமண்ட் எடுத்துக்கிட்டு தாடா. டேய் 135 டைமண்ட் கேட்குறாங்க ஐயா, கொடுப்போம். டேய் தந்துருங்கடா. டேய் கோப்ராவை தாங்கடா. டேய் கோப்ரா எம்பி பட்டியலை தாங்கடா. டேய் வேற ஒன்றும் தேவையில்ல. ஐயோ ஐயோ
ஓ, குரலி வித்தையா?
ஐயோ, உட்பிக்கிற தந்திருக்காங்க, நாசமாக போவாங்க. சரி விடுங்க, 400 டைமண்டுக்கு இதாச்சு தந்தாங்களே. இல்லை
தேங்க்ஸ்பா. தூக்கிட்டு கீழே போடணும்.
சில ஆட்களுக்கு ஒன்றும் தராமல் அனுப்பிடுறாங்க. கரீனா நாசமாக போவான். நான் கேட்ட கண்ணை ஏதோ எந்த கண்ணை தரேன். சரி விடுங்க, பரவாயில்ல, மகிழ்ச்சி.
அதானே எல்லாம்.
நீங்கள் எத்தனை ஈவோ வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்கிட்ட இந்த ஒரே ஒரு ஈவோ தான், சரிங்களா? ஐடியெல்லாம் நான் கொடுத்தாச்சு, ஐடியெல்லாம் விற்று விட்டேன். ஐடி சேல் குரூப்பில் கலந்து கொள்கிறாங்க, கலந்து கொள்ளுங்க. வாரன்னா சொல்லுங்கள். பஸ் ஸ்டாப் நம்பர் போடுறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில்
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.
இந்த மிச்ச டைமண்ட்ரிக்கு வாங்கி கொடுப்போம். தரலை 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 தரமாட்டீங்களாடா, அதை தந்து ஏமாற்றி விட்டீங்கண்ணே. சரி
பேப்பர் கிழிக்கிறேன். வேண்டாம் விடு.
இந்த மிச்சம் 136 டைமே கிடைக்கும். 135 டைம்னா சரியா கொடுப்போம். டேய் இதுலையாச்சும் தாங்கடா, அந்த கோபுராவை வந்து தாங்கடா, நான் அப்படியே போயிடுறேன் வீடியோ முடிச்சிட்டு. அடே நாசமா டே, எப்படியாச்சும் வீடியோ முடிக்கத்தான் வேணும் போல. சரி காய்ஸ், பாய்.